தேசிய அளவில் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் மாணவர்கள் பங்கு பெறும் லீக் சாம்பியன்ஷிப் போட்டி கோவையில் நடைபெற்றது தேசிய அளவில் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் மாணவர்கள் பங்கேற்கும் லீக் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது பள்ளி மாணவர்களுக்கான தேசிய அளவில் நடைபெறும் மிகப்பெரும் திறனாய்வு போட்டியில் கோவை மண்டல சுற்றில் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர் இந்தியாவின் முன்னணி பள்ளி கற்றல் செய்திகளை வழங்கும் நிறுவனமான சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேசிய சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது பள்ளி மாணவர்களின் திறனை வெளிப்படுத்த படைப்பாற்றல் கற்றல் திறன் ஆகியவற்றைக் கொண்டு பிற மாணவர்களுடன் ஆரோக்கியமாக போட்டியிடும் வாய்ப்பை இந்த போட்டி வழங்குகிறது ஏழாவது முறையாக நடைபெறும் இந்த போட்டியின் ஒரு பிரிவாக கோவை மண்டலத்தில் உள்ள மாணவர்கள் பங்கேற்கும் வகையில் இப்போட்டிகள் நடக்கிறது கோவை அவினாசி சாலையில் உள்ள சித்ரா அரங்கத்தில் கோவை மண்டல சுற்று வெற்றிகரமாக நடைபெற்றது இந்தியாவில் சிறிய நகரங்கள் மற்றும் வளர்ந்து வரும் நகரங்களைச் சேர்ந்த மாணவர்கள் பெரிய மேடையில் பெரிய தன்னம்பிக்கையுடன் காலடி எடுத்து வைக்க இந்த தளம் உதவுவதாகவும் லீட் குழுமம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது இந்நிகழ்வில் தமிழ்நாடு கேரளா மற்றும் கர்நாடகாவில் உள்ள லீட் நிறுவனத்தின் சேவைகளில் சிறப்பாக இயங்கும் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் ஆசிரியர்கள் பள்ளி தலைவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர் நர்சரி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் இதில் பங்கேற்றனர் இவர்களில் பலருக்கும் ஒரு நேரடி பார்வையாளர்கள் முன்னிலையில் தங்கள் சிந்தனையை முன்வைப்பது நிகழ்ச்சிகளை நடத்துவது பேசுவது மற்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது இதுவே முதல் மேடை அனுபவமாக இருந்தது என்பதும் ஒரு சிறப்பு லீட் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் இணை திரு ஸ்மித் கூறுகையில் இன்றைய பள்ளி கல்வியில் நாம் காணும் மிகப்பெரிய குறைபாடு திறனில் அல்ல தன்னம்பிக்கையில்தான் உள்ளது பல மாணவர்கள் கருத்துக்களை நன்கு புரிந்து கொண்டாலும் தங்கள் சிந்தனையை வெளிப்படுத்த பேச அல்லது ஒரு பெரிய மேடையில் செயல்பட வாய்ப்பு கிடைப்பதில்லை எனவே மாணவர்கள் இவ்வளவு நாட்கள் கற்றுக்கொண்டதை ஒரு மேடையில் தன்னம்பிக்கையுடன் சோதனை செய்ய நிஜ உலக அனுபவத்தை பெற தேசிய அளவில் ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காகவே இப்போட்டிகள் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார் இந்த எங்களோட எங்களோட இந்த முயற்சியில் வந்து எங்களுக்கு பெரிய வெற்றி அடைய முடிஞ்சிருக்கு இந்த இந்த லீட் சாம்பியன்ஷிப்போட நோக்கம் வந்து ஒன்றே ஒன்று தான் பசங்க வந்து கான்ஃண்ட்டாக முன்னாடி போகிறதுக்கு தயாராக இருக்கணும் அவங்களோட ஃப்யூச்சர் கம்ப்ளீட்டாக இருக்கிறது அவங்க எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதுனால தான் அதுக்காக தான் அந்த இந்த சாம்பியன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இதில் வந்து சவுத் இந்தியாவில் இப்போது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸ் இருக்குது அதில் கேரளா தமிழ்நாடு கர்நாடகா மா மா ஸ்டேட்ஸ்லேருந்து மட்டும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ஸு இங்கே இன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்தியாவில் மொத்தமாக இப்போது நாங்கள் இந்த காம்படிஷன் முகே வழியாக டூ பாயிண்ட் ஃபோர் லேக் சில்ட்ரன்ஸ் பெனிஃபிட்டட் த்ரூ திஸ் காம்படிஷன் அண்ட் வி ஆர் ஆல் வி ஆர் வெரி ஹோப்ஃபுல் தட் இந்த ஃபைனல் ரவுண்ட் இந்த நேஷ்னல் சாம்பியன்ஷிப் இன் ஜனவரி நடக்கிற அந்த அந்த நீ அந்த விழாவில் india where the best talented children will come out and you will all be seeing them